வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? வீடு ஷிஃப்ட் பண்ணியாச்சுங்க, ஷிஃப்ட் பண்ண போகிறோம். அதுக்காக எல்லாம் ரெடி ஆயாச்சுங்க, எல்லாம் ரெடியாக இருக்கிறோம். அம்மா பாருங்கள், அம்மா இருக்கிறாங்க, ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. டோரா குட்டியை பாருங்க, டோரா குட்டி செம ஹாப்பிங்க. சொந்த ஊருக்கு போகிறோன்னு அதுக்கு தெரியுது. எல்லா திங்ஸும் பேக் பண்ணியாச்சு, எங்கே போகிறாங்கடான்னு பார்த்துட்டே நிற்கிது. அதுக்கு பயம் வேறு இருக்குது, விட்டுட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு கொஞ்சம் கூட பயம் வேறு இருக்குது. அதை பார்க்க தாங்க பாவமாக இருக்குது. திங்ஸ் எல்லாம் பாருங்கங்க எப்படி இருக்குன்னு. டோராவை இப்போ தாங்க கெட்டி போட்டோம். பாவமாக இருக்குது, எல்லாம் பார்க்குது, எங்கடா போகிறாங்க, எல்லாம் கெட்டி வச்சுருக்குறாங்களே, நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ என்னன்னு பார்த்துட்டே இருக்குதுங்க. இந்தா கிளம்பியாச்சுங்க. திங்ஸ் எல்லாம் வண்டியில் ஏற்றிட்டோம். ஏற்றி ஃப்ரெண்டில் போயிட்டுருக்கு. இந்த அம்மா இருக்கிறாங்க, நாங்கள் காரில் போயிட்டுருக்கோம். அம்மாவை எப்படி எல்லாமோ அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க வச்சுருக்குங்க. ஃபிஷ் டேங்கை வச்சு. ஃபிஷ் டேங்கு கா வண்டியில் போச்சுன்னா உடஞ்சிருங்க. அதனால் காரில் கூட்டிகிட்டு போய் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். அம்முக்குட்டியை பாருங்க, கார் போயிட்டே இருக்குங்க. சொந்த வீட்டுக்கு போகிறது அது ஒரு தனி சுகந்தாங்க. சொந்த வீடு சொந்த வீடு தாங்க. வாடகை வீட்டில் இருந்தாலுமே சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி சுகம் வரவே வராதுங்க. எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் இருக்குன்னு சொல்லுங்கள். அம்முக்குட்டி விளையாடிட்டு இருக்கா. இந்த வந்துட்டு வந்தாச்சுங்க வீட்டுக்கு. இதாங்க எங்கள் வீடு வந்துடுச்சு. புஷ் நிற்கிதுங்க, புஷ் புஷ் புஷ். திங்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குறாங்கங்க வீட்டுக்குள்ளே. இந்த வந்துட்டேங்கண்ணா, இதாங்க வீடு. திங்ஸ் ஒன்றுன்னா இப்போ தான் இறக்கிட்டு இருக்கிறாங்க. கிச்சன் புஷ் இருக்குது. எங்கள் புஷ் குட்டி பாருங்க, புஷ் பிள்ளை, புஷ் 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 பார்க்குதுங்க. அப்பா எல்லாரும் வந்துட்டாங்கப்பா, விளையாடுறதுக்கு ஆள் இருக்குது அப்படின்னு. இதாங்க மாடிக்கு போகிற வழி. டிவி இருக்குது. அப்புறமா சோஹில் வரான், சோஹில் சார். அம்மா பார்க்குறாங்க. சோஹில் இருக்கிறான். அம்முக்குட்டி பார்த்துட்டே இருக்கா, முட்டாய் சாப்பிட்டுட்டு இருக்கா. திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கிட்டோங்க. மழை வேறு இருட்டிகிட்டே வந்துங்க. திங்ஸ் இந்த இறக்கி வச்சாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கிட்டோம். டோராவை கெட்டி போட்டாச்சுங்க. ஃபிஷ் டேங்கு செட் பண்ணிட்டோம். டோரா பார்க்குது, எங்கடா கொண்டு போகிறீங்க என்னன்னு. ஃபிஷ் டேங்கு தாங்க எப்படி எல்லாமும் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வந்து செட் பண்ணிட்டோம். அதுதான் பயமாக இருந்துச்சு, உடஞ்சிருமோ என்னன்னு. கரெக்டாக கொண்டு வந்து செட் பண்ணிட்டோங்க. பாருங்கள், செட் பண்ணிட்டோம். அது இன்னும் செட் பண்ண கிளியராக செட் பண்ணலைங்க. கிச்சன் பாருங்கங்க, இன்னும் செட் பண்ணலை, எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது எல்லாமே. அதுக்கப்புறமாட்டு சாப்பாடு வச்சு வச்சுருக்காங்கங்க. நாங்கள் எல்லோரும் வருவோன்னு மாமி வச்சு வச்சுருக்காங்க. கிழங்கு வச்சுருக்காங்க, வெட்டுக்கிழங்கு. அப்புறமா மீன் குழம்பு. என்ன மீன் பார்ப்போமா? என்ன மீனாக இருக்கும்? என்ன மீன்? நெத்தலி மீன். மாங்காய் எல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்கங்க மீன்.
மீன் குழம்பு வச்சுருக்குறாங்க. அப்புறமா என்ன வச்சுருக்காங்கன்னு பார்ப்போமா? அப்புறமா இதுவும் மீன் குழம்பு தாங்க, நெத்தலி மீன் குழம்பு. அப்புறமா ஏதோ ரசம் வச்சுருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன குழம்பு இது, என்ன குழம்புன்னு தெரியல, போய் கேட்டால் தாங்க தெரியும். அப்புறமா ரைஸ் கொஞ்சமாக இதில் வச்சுருக்குறாங்க. அப்புறமா குக்கரில் இருக்குது கொஞ்சம் ரைஸ். அம்மாவை பாருங்கங்க, தூக்க முடியாட்டாலும் தூக்கிட்டு போகிறாங்களாமா. வ எடுக்காதீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா மேலே கொண்டு போகிறாங்களாம். சோயில பாருங்க, ஒன்று ஒன்றா தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறான். ஒரே சிரிப்பு தான் அவனுக்கு. ம் தூக்குங்க தூக்குங்க, ஆ இந்தா போட்டு போட்டு வண்டி போட்டு. அவங்களால தூக்க முடியலைங்க. அப்புறமா நான் தூக்கிட்டு வந்தேன். பாருங்கங்க, மேலே வந்துட்டோம். திங்ஸ் எல்லாம் வெளியே இருக்குது. இனிதாங்க செட் பண்ணுறதுல போதும் போதும் ஆயிருங்க. ரூம் ஓப்பன் பண்ணுறான், முடியலை சூகில. அப்பா சத்தம் போடுறாங்க எப்படி ஓப்பன் பண்ணுறேன்னு. ஓப்பன் பண்ணியாச்சுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. உள்ளே போகிறோம். திங்ஸ் எல்லாம் வைக்கணுங்க. எப்படி செட் பண்ணுறதோ அப்பா விடிஞ்சிரும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி செட் பண்ணி முடியறதுக்குள்ளே. அம்மா பாருங்க, தூக்கி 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 கொண்டு வராங்க. அப்பா பாருங்கங்க, சாய்பாபா இருக்கிறார். பாபா சூப்பராக இருக்கிறாரு. அப்புறமா பார்ப்போம். வெளியே பாருங்கங்க, திங்ஸ் இருக்குது எல்லாமே அப்படி இப்படியே கிடக்கு. ஊஞ்சல் இருக்குது, திங்ஸ் இருக்குது. மழை வேறு இருட்டிகிட்டே இருக்குது. மழை வேறு வந்துடுச்சுங்க. இங்கே பாருங்கங்க, எல்லா திங்ஸும் எல்லாம் உள்ளே வச்சதுக்கு அப்புறமா தாங்க மழை பெய்யுது. செம்ம மழைங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியுது பாருங்கள் எப்படி மழை பெய்துட்ருக்குன்னு. செம்ம மழை, மழை மழை, அவ்வளோ மழை அடிக்குதுங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு மழை பெய்த உடனே. கொஞ்ச நேரமாக ஈவினிங் வரைக்கும் மழை தாங்க, அவ்வளோ மழை. எல்லாரும் சொன்னோம், அப்பா திங்ஸ் எல்லாம் உள்ளே வச்சதுக்கப்புறமா ம மழை பெய்யுதுன்னு. பாருங்கங்க எப்படி பெய்யுதுன்னு. சொந்த வீட்டில் வந்தாலே ஒரு சுகங்க, இன்னொரு சுகமாக இருக்குது தெரியுமா சொந்த வீட்டில் இருக்கிறது. யாருக்கெல்லாம் எப்படி இந்த அனுபவம் இருக்குன்னு சொல்லுங்கங்க. திங்ஸ் எல்லாம் செட் பண்ணணுங்க, எப்படி செட் பண்ணுறவோ தெரியலைங்க, செட் பண்ணணும் மக்களே. ஒரு வழியாக எல்லாம் செட் பண்ணி முடிஞ்சு. ஆமாம், சொந்த வீடு சொந்த வீடு தாங்க. எப்படி தான் வாடகை வீட்டில் நம்ம இருந்தாலும் சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி கண்டிப்பாக வராதுங்க. சொந்த வீட்டில் இருக்கிற சுகமே தனிங்க. எல்லாமே செட் பண்ணி நம்ம எல்லாம் முடிஞ்சாச்சு. ஃப்ரீயாக இப்போ தான் இருக்கிறோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.